சுகந்தவன நாயகி தாயாருடனாய பரிமள அரங்கன் திருவடி மலர்கள் போற்றி போற்றி. இந்த இனிய மார்கழி திங்களின் 18வது நன்னாளிலே ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவையின் 18வது பாடலே இன்றைய நம்முடைய சிந்தனைக்குரிய பாடலாகும். தற்பொழுது பாடலுக்குள் செல்லலாம். உந்து மத களிற்றன் ஓடாத தோள்வலியன், உந்து மத களிற்றன் ஓடாத தோள்வலியன், உந்து மத களிற்றன் ஓடாத தோள்வலியன், நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், கந்தம் கமழும் குழலி கடை திறவாய், கந்தம் கமழும் குழலி கடை திறவாய், கந்தம் கமழும் குழலி கடை திறவாய், வந்தெங்கும் கோழி அழைத்தன கான் மாதவி, பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின கான், பந்தல் மேல் பல்கால் பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின கான், பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட, செந்தாமரை கையால் சீரார் வளை ஒளிப்ப, செந்தாமரை கையால் சீரார் வளை ஒளிப்ப, வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரெம் பாவாய். பாடலின் பொருள்: நந்தகோபாலன் மதம் பொழிகின்ற யானைகளை உடையவன், நீங்காத தோள் வலிமையை உடையவன். அவனுடைய மருமகளே நப்பின்னையே, மணம் கமழும் கூந்தலை உடையவளே, கதவை திற. கோழிகள் எங்கும் வந்து கூவின. மாதவி கொடிகள் படர்ந்திருக்கும் பந்தலின் மேலே குயில் கூட்டங்கள் பலமுறை கூவின. பந்து பொருந்துகின்ற விரலை உடையவளே, உன் மைத்துனன் பெயரை நாங்கள் சொல்லி பாட செந்தாமரை போன்ற உன் கையால் அழகிய வளையல்கள் ஒலிக்க மகிழ்ந்து வந்து திறப்பாயாக என்பதாக அமைந்திருக்கின்றது இந்த இனிய பாடலின் பொருள். நன்றி.